இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பாஜகவின் பி டீமாக புதுச்சேரி திமுக உள்ளது. சுயேட்சை எம்எல்ஏ நேரு குற்றச்சாட்டு. இரண்டாவது நாளாக முக்கிய கட்சி வேட்பாளர்கள் யாரும் வேட்புமனு தாக்கல் செய்யவில்லை. சுயேட்சை ஒருவர் வேட்புமனு தாக்கல். அதிமுக வேட்பாளராக தமிழ்வேந்தன் அறிவிப்பு. மாநில அந்தஸ்தை முன்னிறுத்தி தேர்தலை சந்திப்போம் என பேட்டி. பாராளுமன்றத்திற்கு மறுபடியும் போக வேண்டுமா என்று நினைக்கும் போது கஷ்டமாகத்தான் உள்ளது. ஆனால் ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கும் செயலை செய்யும் மோடியை எப்படியாவது அழிக்க வேண்டும் என்பதற்காக மீண்டும் போகத்தான் வேண்டும் என புதுச்சேரி காங்கிரஸ் வேட்பாளராக அறிவிக்கப்படவுள்ள மாநில காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம் எம்பி சூளுரைத்துள்ளார். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள 40 தொகுதிகளில் இந்தியா கூட்டணியில் மீண்டும் புதுச்சேரி தொகுதி காங்கிரஸ் கட்சி ஒதுக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சி தலைவரும் தற்போதைய எம்பியுமான வைத்திலிங்கம் வேட்பாளராக அறிவிக்கப்படவுள்ளார். ஆகவே காங்கிரஸ் கட்சி சார்பில் வைத்திலிங்கம் எம்பி, முன்னாள் முதல்வர் நாராயணசாமி உள்ளிட்ட முன்னாள் காங்கிரஸ் அமைச்சர்கள், மாநில நிர்வாகிகள், இந்தியா கூட்டணி கட்சிகளான திமுக, இடதுசாரிகள், விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட கட்சி அலுவலகத்திற்கு சென்று நன்றி தெரிவித்து ஆதரவளிக்க கேட்டுக் கொண்டுள்ளார்கள். புதுச்சேரியில் பிரதான எதிர்க்கட்சியான திமுக தலைமை அலுவலகத்திற்கு சென்ற வைத்திலிங்கத்தை திமுக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா உள்ளிட்ட திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மாநில நிர்வாகிகள் வரவேற்று வாழ்த்து தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் பேசிய சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, இந்தியா கூட்டணி கட்சி சார்பில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளரை நாம் ஒற்றுமையாக இருந்து கடந்த முறை வாங்கிய வாக்குகளை விட அதிகம் பெற்று வெற்றி பெற செய்ய வேண்டும். கொள்ளையடித்த பணத்தை நம்பி பாஜக தேர்தல் களத்தில் நிற்கிறது. அதற்கு புதுச்சேரி மக்கள் தகுந்த பாடம் புகட்ட வேண்டும் என்றார். தொடர்ந்து பேசிய முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, பிரதமர் நரேந்திர மோடி புதுச்சேரிக்கு வந்தபோது கொடுத்த தேர்தல் வாக்குறுதி ஒன்றை கூட நிறைவேற்றவில்லை. 3 ஆண்டுகள் ஆகிவிட்டது. புதுச்சேரியில் ரெஸ்டோ பாரை திறந்துவிட்டு கஞ்சா மாநிலமாக ஆக்கிவிட்டார். இதுதான் அவருடைய சாதனை என்று சாடிய அவர், தற்போது சூழ்நிலையில் எதிர்க்கட்சிகள் பிரிந்து கிடக்கின்றன. குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியினை கட்டாயப்படுத்தி கூட்டணியில் சேர்த்திருக்கிறார்கள். 3 மாதத்திற்கு முன்பு பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாஸ் கூறினார், 200% பாஜகவுடன் கூட்டணி சேரமாட்டோம் என்றார். ஆனால் நேற்று கூட்டணியில் கையெழுத்திட்டுள்ளார். இதுதான் அவர்கள் நிலை. அதே நேரம் அதிமுகவோ கூட்டணிக்கு யாராவது வருவார்களா என்று கதவை திறந்து வைத்து காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்தியா கூட்டணி பலமான கூட்டணியாக இருக்கின்றது என்றும், இந்தியா கூட்டணி தலைமையிலான ஆட்சி வந்தால்தான் எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களுக்கு வலு சேர்க்கின்ற வகையில் அமையும் என்ற அவர், புதுச்சேரியில் வேட்பாளர் கண்டுபிடிக்க முடியாமல் 4 மாதமாக திணறிக் கொண்டிருக்கின்ற என்ஆர் காங்கிரஸ் பாஜக அரசை தூக்கி எறியப்பட வேண்டும் என்று நாராயணசாமி கூறினார். இறுதியில் பேசிய வைத்திலிங்கம் எம்பி, 2019 பாராளுமன்றத்திற்கு நான் சென்றபோது மோசமான ஒரு பாராளுமன்றத்தை நான் சந்தித்து வந்தேன். மறுபடியும் பாராளுமன்றம் போக வேண்டுமா என்று நினைப்பது கஷ்டமாகத்தான் இருக்கிறது. ஆனால் மோடியை எப்படியாவது நான் அழிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் போகத்தான் ஆக வேண்டும். ஏனென்றால் பாராளுமன்றத்தில் எங்களை பேசவிடாமல் தடுத்தது பாஜகவினர். 100க்கும் மேற்பட்ட எம்பிக்களை பாராளுமன்றத்திலிருந்து வெளியேற்றியும் சஸ்பெண்ட் செய்துமே ஜனநாயகத்தை குழித்தோண்டி புதைத்தது. உண்மையிலேயே இந்த நாட்டை காக்க வேண்டும் என்றால் பாஜக இருக்கக்கூடாது, வரக்கூடாது. மீண்டும் பாஜக வந்துவிட்டால் நாட்டில் தேர்தல் நடக்குமா என்பது கேள்விக்குறியாகும். எல்லாவற்றையும் மாற்றி விடுவார்கள், எல்லா சட்டத்தையும் மாற்றுவார்கள். அந்த எண்ணம் அவர்களுக்கு இருக்கின்றது. இவர்களை வீழ்த்த மீண்டும் ஒரு சுதந்திர போராட்டத்திற்கு நாம் தயாராக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது என்றும் பேசினார். புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியோ பாஜகவோ பாராளுமன்ற தேர்தலுக்கு வேட்பாளரை அறிவிக்க கூட முடியாத சூழ்நிலையில் அச்சத்தில் உள்ளார்கள். இதை அதிமுக மக்கள் மத்தியில் கொண்டு செல்வோம். அதிமுக வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் மாநில செயலாளர் அன்பழகன் கூறியுள்ளார். புதுச்சேரியில் இந்தியா கூட்டணியில் காங்கிரஸ் கட்சியும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாஜகவும் போட்டியிட உள்ள நிலையில் மூன்றாவது அணியாக களம் இறங்கும் அதிமுக தனது புதுச்சேரி மக்களவை தொகுதி வேட்பாளராக மாநில இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் தமிழ்வேந்தனை வேட்பாளராக அறிவித்தது. வேட்பாளர் அறிமுக விழா உப்பளத்தில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்றது. அதிமுக வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட தமிழ்வேந்தன் உள்ளிட்ட நிர்வாகிகள் எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்தனர். தொண்டர்கள் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன், புதுச்சேரியில் வேட்புமனு தாக்கல் தொடங்கி 2 நாட்கள் ஆகியும் வேட்பாளரை நிறுத்த முடியாமல் ஆளும் கட்சி திணறி வருகின்றது. காங்கிரஸ் கட்சியில் ஏற்கனவே எம்பியாக உள்ள வைத்திலிங்கம் மீண்டும் போட்டியிட வேண்டும் என்ற விருப்பம் இல்லை. மேலும் அவர் கடந்த தேர்தலில் கொடுத்த வாக்குறுதி எதையும் நிறைவேற்றவில்லை. மாநில அந்தஸ்து பெற்றுத் தருவேன் என்றார். மூடப்பட்ட பஞ்சாலையை திறக்கப்படும் என்றார். புதுவை துறைமுகம் விரிவாக்கம் செய்யப்படும் என்றார். விமான நிலையம் விரிவாக்கம், ஜிப்மரில் புதுச்சேரியை சேர்ந்தவர்களுக்கு வேலை, எல்லாவற்றையும் விட மத்திய நிதிக்குழுவில் புதுச்சேரியை சேர்ப்போம் என பல்வேறு வாக்குறுதிகளை சொல்லித்தான் வாக்கு கேட்டு வெற்றி பெற்றார். ஆனால் எதையுமே அவரால் நிறைவேற்ற முடியவில்லை என்ற அவர், மேலும் காங்கிரஸ் கட்சியோ பாஜகவோ பாராளுமன்ற தேர்தலுக்கு வேட்பாளரை அறிவிக்கக்கூட முடியாத சூழ்நிலையில் அச்சத்தில் உள்ளார்கள். இதை அதிமுக மக்கள் மத்தியில் கொண்டு செல்வோம்.
புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்தவரை தேசிய கட்சிகளான பாஜகவாக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் சரி, புதுச்சேரி மாநில நன்மைக்கு தடையாகவும் தொடர்ந்து துரோகமும் செய்து வருகிறார்கள். அதை மக்கள் மன்றத்தில் கொண்டு செல்வோம். அதிமுக வெற்றி இறுதி செய்யப்பட்டது என்றார் அன்பழகன். தொடர்ந்து பேசிய அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தன், புதுச்சேரியில் ஆளும் பாஜக கூட்டணி அரசு மீதும் ஏற்கனவே ஆண்ட காங்கிரஸ் அரசு மீதும் மக்கள் கடும் அதிருப்தியில் உள்ளார்கள். மக்களுக்கு உண்மை தெரியும். மக்கள் நலனுக்காக அதிக போராட்டங்களை முன்னெடுத்துள்ளோம். ஆகவே அதிமுக வெற்றியை மக்கள் தீர்மானித்து விட்டார்கள் என்றார். புதுச்சேரியில் பாஜகவின் பி டீமாக திமுக செயல்படுவதாக சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதியின் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு அவரது அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், புதுச்சேரியில் உள்ள தற்போதுள்ள திமுக மாநில அமைப்பாளர் சிவா கட்சியை வளர்க்காமல் தனது சொத்தை அதிகரிக்கும் வேலையில் ஈடுபட்டுள்ளதாகவும், மேலும் தேசிய அளவில் பலமாக உள்ள பெரிய கட்சியான காங்கிரஸை புதுச்சேரி திமுகவினர் பல இடங்களில் கடுமையாக விமர்சனம் செய்திருந்ததாகவும் தெரிவித்த அவர், புதுச்சேரியில் காங்கிரஸ் கட்சி பின்னடைவை சந்திப்பதற்கு காரணம் திமுக தான் என்றும் குற்றம் சாட்டினார். புதுச்சேரி அரசின் பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு நிறுவனம் சார்பில் விற்பனை செய்யப்படும் பாண்லே பால் பாக்கெட்டுகளில் உங்களது வாக்கு விற்பனைக்கு அல்ல போன்ற தேர்தல் விழிப்புணர்வு வாசகங்கள் அச்சடிக்கப்பட்டு விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தலின்படி முறையான வாக்காளர் கல்வி மற்றும் தேர்தலில் பங்கெடுத்தல் என்ற திட்டத்தின் கீழ் வாக்காளர் விழிப்புணர்வுக்காக மாவட்ட தேர்தல் அதிகாரி அலுவலகமானது புதுச்சேரி அரசின் கூட்டுறவு நிறுவனங்களில் ஒன்றான பாண்லே பால் நிறுவனத்துடன் இணைந்து வாக்காளர் விழிப்புணர்வு பிரச்சாரத்தை ஆரம்பித்துள்ளது. அதன்படி நேற்று முதல் பாண்லே பால் நிறுவனம் தினமும் நுகர்வோருக்காக விற்பனை செய்யும் அனைத்து பால் பாக்கெட்டுகளிலும் தவறாமல் வாக்களிக்கவும், உங்களது வாக்கு உங்கள் குரல், உங்களது வாக்கு விற்பனைக்கு அல்ல, வாக்களித்திட பணம் பொருள் பெறுவது குற்றம், வாக்கினை சரிபார்த்திட காகித தணிக்கை, தேர்தல் புகார்களுக்கு கட்டணமில்லா தொலைபேசி எண் 1950, கண்ணியமாக வாக்களிப்போம், வேட்பாளர் பற்றி அறிந்திட KYC செயலி, விதிமீறல்களை தெரியப்படுத்த CVGL செயலி, மாற்றுத்திறனாளிகளுக்கு முன்னுரிமை உண்டு போன்ற பல வாசகங்கள் தினமும் இரண்டு வேளையும் அச்சிடப்பட்டு விநியோகம் செய்யப்பட உள்ளது. சுமார் 1,70,000 வீடுகளுக்கு இந்த வாக்காளர் விழிப்புணர்வு வாசகங்கள் செய்தி சென்றடையும் என தேர்தல் துறை தெரிவித்துள்ளது.
புதுச்சேரியில் பாராளுமன்ற தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நேற்று தொடங்கிய நிலையில் இரண்டாவது நாளான இன்று சுயேட்சை வேட்பாளர் ஒருவர் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். புதுச்சேரி, தமிழகம் என 40 பாராளுமன்ற தொகுதிகளுக்கு வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெற இருக்கிறது. இதற்கான வேட்புமனு தாக்கல் நேற்று துவங்கிய நிலையில் புதுச்சேரியில் கட்சியினர் வேட்பாளர் அறிவிப்பில் தாமதம் காரணமாக நேற்றைய தினம் யாரும் வேட்புமனு தாக்கல் செய்யவில்லை. தொடர்ந்து இரண்டாவது நாளான முக்கிய கட்சியை சேர்ந்த எந்த ஒரு வேட்பாளரும் வேட்புமனு தாக்கல் செய்யாத நிலையில் கூத்தன் என்பவர் சுயேட்சையாக வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதிக்கு தற்போது வரை ஒருவர் மட்டுமே வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. பிச்சவீரன்பேட் மயானத்தை மறுசீரமைப்பு செய்து விரிவுபடுத்தி கட்டிக் கொடுக்கும்படி டாக்டர் அம்பேத்கர் சமூக நீதி இளைஞர் கூட்டமைப்பு சார்பாக அரசாங்கத்திற்கு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட பிச்சவீரன்பேட் கிராமத்தில் சுமார் 700க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிக்கின்றனர். அந்த கிராமத்திற்கு ஒதுக்கப்பட்ட மயானம் சுமார் 100 வருடங்களுக்கு முன் வசித்த மக்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் ஒதுக்கப்பட்டது. தற்போது பிச்சவீரன்பேட் கிராம மக்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதால் மக்களின் இறுதி காலங்களில் இறப்பு ஏற்படும் போது உடல் அடக்கம் செய்வதற்கு மிகவும் சிரமப்பட்டு வருகின்றனர். இது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட துறைக்கு பலமுறை புகார் கொடுத்தும் எவ்வித பயனும் இல்லை. இந்த நிலையில் அந்த கிராம மக்களின் மயானமானது அசுத்தமாக இருப்பதை கண்ட டாக்டர் அம்பேத்கர் சமூக நீதி இளைஞர் கூட்டமைப்பானது பிச்சவீரான்பேட் மயானத்தை சுத்தம் செய்தனர். மேலும் பிச்சவீரான்பேட் மயானத்தை மறுசீரமைப்பு செய்து விரிவுபடுத்தி கட்டிக் கொடுக்கும்படி அரசாங்கத்தினருக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை ஸ்ரீ முத்துமாரியம்மன் முத்தைய சுவாமி திருக்கோவிலின் பங்குனி உத்தர பெருவிழாவையொட்டி அலங்கரிக்கப்பட்ட ஆட்டுக்கிடா வாகனத்தில் முருகப்பெருமானின் திருவீதி உலா நடைபெற்றது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ முத்துமாரியம்மன் முத்தைய சுவாமி திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் பங்குனி உத்தர பெருவிழா 14ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. பங்குனி உத்தர திருவிழாவையொட்டி தினம்தோறும் இரவு பல்வேறு வாகன சேவை நடைபெற்று வருகின்றது. இதனையொட்டி முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் அலங்கரிக்கப்பட்ட ஆட்டுக்கிடா வாகனத்தில் எழுந்தருளி திருவீதி உலா நடைபெற்றது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு முருகப்பெருமானை வழிபட்டு சென்றனர்.
அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக ஆலோசனைக் கூட்டம் புதுச்சேரி தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் ஆணைக்கிணங்க நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக நிர்வாகிகள் புதுவை நாடாளுமன்ற தொகுதியில் எந்தெந்த வகையில் தேர்தல் பணியாற்ற வேண்டும் என்றும், கூட்டணி கட்சி வேட்பாளரை வெற்றி பெற வைக்க தீவிர களப்பணி ஆற்ற வேண்டும் என்றும் ஒருமனதாக முடிவு செய்யப்பட்டது. ஆலோசனைக் கூட்டம் கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் UC Arumugam, மேற்கு மாநில கழக செயலாளர் ST Sekar, கிழக்கு மாநில செயலாளர் முருகன் ஆகியோர் தலைமையில் புதுச்சேரி தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அதிமுக நிர்வாகிகள் வீரப்பன், ரகுபதி, சிலம்பரசன், குமாரவேல், தணிகவேல், முருகன், செல்வா, தமிழ்செல்வன், பரிதிமாற் கலைஞர், சதீஷ் கண்ணா உட்பட கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பாஜகவின் பி டீமாக புதுச்சேரி திமுக உள்ளது. சுயேட்சை MLA Nehru குற்றச்சாட்டு. இரண்டாவது நாளாக முக்கிய கட்சி வேட்பாளர்கள் யாரும் வேட்புமனு தாக்கல் செய்யவில்லை. சுயேட்சை ஒருவர் வேட்புமனு தாக்கல். அதிமுக வேட்பாளராக தமிழ்வேந்தன் அறிவிப்பு. மாநில அந்தஸ்தை முன்னிறுத்தி தேர்தலை சந்திப்போம் என பேட்டி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.